சார், உங்களுக்கு பார்சல். சார், இது நம்ம ராணி அம்மா போட்டுட்டு போன ட்ரெஸ் மாதிரி இல்ல?
ஆ, எல்லாம் எனக்கு தெரியும், நீ போ.
ஐயோ, எல்லாமே போச்சு. நீங்க மந்திரியா இருந்து என்ன பிரயோஜனம்? என் மகளோட மானமே போச்சு. அவ போட்டுட்டு போன ட்ரெஸ் கேட்டு அனுப்பிச்சுட்டாங்களே. நமக்கு பிறந்த பொண்ணு இப்ப அந்த பசங்க முன்னாடி பிறந்த மேனியா. ஐயோ, நினைச்சு பார்த்தாலே நெஞ்சு வெடிச்சிடும் போல இருக்கே.
ஏய், யாருடாங்க Dress வாங்கிட்டு வரேன்னு போனீங்க, எவனையுமே காணோம். எவ்வளவு நேரம் குளிச்சிட்டு இருப்ப, சீக்கிரம் வாங்க.
இதோ வரேம்மா. ஐயோ, இது புது ட்ரெஸ் வாங்கிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு.
அளவெல்லாம் சரியா இருக்குமா?
எல்லாம் உன் சைஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், போட்டு பார்.
என் சைஸ் உனக்கு எப்படி தெரியும்?
ஆ, கண்ணால பார்த்தாலே கணக்கு போட்டுருவேன். இந்தா. ஏ, என்ன கை பிடிக்கிற?
நீ மட்டும் என் மனசு பிடிக்கலாம், நான் உன் கைய பிடிக்கூடாதா?
ஐயோ, ராணியை காணோம். முட்டைக்கடா எழுந்துடா, ராணியை காணோம்டா.
எங்க போயிருப்பா?
எங்கிட்ட கேட்டா vijay கிட்ட சொல்லுவா.
வா போலாம்.
vijay, நம்ம ராணியை காணோம்டா.
vijay, ராணிய காணோம்டா.
அப்பு, இது என்ன அப்பு?
இதான் மாப்பிள்ள செட்டப். ஐயோ, எந்திரி. எப்படி இங்க வந்து படுத்த?
ரொம்ப நேரம் ஆச்சு.
ரொம்ப நேரம் ஆச்சா? குத்திடுவேன். ஏன்டி இங்க வந்து படுத்த?
அங்க தனியா படுக்க பயமா இருந்துச்சு.
அதுக்கு நான் தான் கிடைச்சனா? இத பாரு, நான் ஏற்கனவே ஒருத்தைய காதலிக்கிறேன். இந்த நடுவுல கசமுசா வேலை எல்லாம் பண்ணாத.
அவளை கட்டிக்க என்ன வச்சுக்க.
ஐயோ அம்மா, ஆள விடுமா.
ஏய், கொஞ்ச நேரம் டைம் கொடுத்து பார்த்தா நீயா வெளியே வருவேன்னு. பிரயோஜனம் இல்ல. மயிலே மயிலேன்னு இந்த காலத்துல எவ்வளவு இறகு போட மாட்டேங்கடி. பிக்கணும், பிச்சிடுறேன் இரு. வாடி. அன்னைக்கு காலேஜ் டிராமா ரிஹர்சல்ல அந்த பிச்சைக்கார பையன் vijay உன் கழுத்துல தாலி கட்டுற மாதிரி நடிச்சல்ல, இன்னைக்கு உண்மையிலேயே உன் கழுத்துல நான் தாலி கட்ட போறேன். ஓடி.
ஒருத்திய கெடுக்கணும்னா அவளை தாலி கட்டினப்புறம் தான் கெடுப்பேன். கெடுத்தப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவேன். அதுதான் என் பாலிசி.
Vijay, நாம வந்து இவ்வளவு ஸ்டெப் எடுத்தோம், பிரியாவை பத்தி எந்த தகவலும் தெரியல. இப்ப என்னடா பண்றது?
பொண்ணு பிரிஞ்ச துடிப்புல மந்திரி பிரியாவை கண்டுபிடிச்சு கொடுத்துருவாருன்னு நினைச்சோம். ஆனா அது வரைக்கும் ஒரு ரியாக்ஷனும் இல்லடா.
டேய், அவர் மந்திரிடா, எதை பிரிஞ்சாலும் துடிக்க மாட்டாரு. பதவியை பிரிஞ்சாதான் துடிப்பாரு.
டேய்
சாரிமா, உங்க அப்பாவா?
இனிமே இங்க இருந்து பிரயோஜனம் இல்ல. ராணியை வீட்டுக்கு அமிச்சிட்டு நாம தான் எப்படியாவது பிரியாவை கண்டுபிடிக்கணும்.
Vijay, Vijay, நம்ம பிரியாவை யாரோ கொலை பண்ணிட்டு காலேஜ் காம்பவுண்ட் உள்ள போட்டிருக்காங்கடா.
என்னடா ஜாய், என்ன சொல்ற? பாத்தியாடா நீ? நீ பாத்தியாடா?
ஆமா பார்த்தேன்.
உடலும் இந்த உயிரும் உனக்கே அர்ப்பணம். உலகம் நம்மை எழுதும் கவிதை சாசனம். கண்மணி நேற்று நீ காதலை பாடினாய், ஏனடி இன்று நீ கண்களை மூடினாய்? உடலும் இந்த உயிரும் உனக்கே அர்ப்பணம்.
தேவ மல்லிகை வாடி போனதே, ஜீவமூச்சது ஓடி போனதே. வானம் மண்ணிலே சாய்ந்து போனதே, காலை சூரியன் தேய்ந்து போனதே, காதல் சங்கீதம் ஓய்ந்து போனதே. உடலும் இந்த உயிரும் உனக்கே அர்ப்பணம்.
கையில துப்பாக்கியோட எங்க புறப்பட்ட?
கள்ளம் கபடம் தெரியாத என் பிரியாவை கெடுத்து கழுத்தை நெரிச்சு கொன்னு காலேஜ் கேம்பஸ்ல போட்ட அந்த கொலைக்காரனை அழிச்சிட்டு வர போறேன்.
உயிரை தியாகம் செய்ய முடியாத கோழைங்கெல்லாம் போராட்டத்துல இறங்கக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதுக்கு பேரு போராட்டம் இல்ல, ரவுடித்தனம்.
இப்ப என் நோக்கமெல்லாம் பழிக்கு பழி, உயிருக்கு உயிர்.
இதுதான் உன் முடிவா?
ஆமா சார், பிரியாவை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து மந்திரி வீட்டு கதை வரைக்கும் தட்டி பார்த்துட்டேன். தட்டி தட்டி என் கைதான் வலிச்சதே தவிர எனக்கு நியாயம் கிடைக்கல. அதுக்காக தான் இந்த துப்பாக்கியால நான் தீர்ப்பு சொல்ல போறேன்.
Vijay, உன்னை பொறுத்த வரைக்கும் இறந்து போனது உன்னோட படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு மாணவி. ஆனா எனக்கு என் கூட பிறந்த தங்கச்சி. என் உணர்வுகள் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் நினைச்சு பாரு. உண்மையிலேயே கொதிச்சு போய் கையில துப்பாக்கி எடுக்க வேண்டியவன்னா ஏன் எடுக்கல? நான் என்ன கோழையா? இல்ல உணர்ச்சிகள் இல்லாத மரக்கட்டையா? இல்ல, கத்தியாலையும் துப்பாக்கியாலையும் நாம எந்த லட்சியத்தையும் அடைய முடியாது. அதுக்காக நான் உன்னை கோழையா இருக்க சொல்லல. கொடுமையை எதிர்த்து போராடணும். ஆனா அந்த போராட்டங்கிற புரட்சி இந்த நாட்டுக்கு ஒரு மறுமலர்ச்சியை கொடுக்கணுமே தவிர அது வன்முறையா மாறி நாம வாழ்ற இந்த வீட்டையே அழிச்சிடக்கூடாது. நீ படிச்சவன், நான் சொல்றது புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன்.
இப்ப என்னதான் செய்ய சொல்றீங்க?
அந்த கொலைகாரன் யாருன்னு கண்டுபிடி.
அது வேற யாராவும் இருக்க முடியாது, ராக்கி தான்.
அவன் எங்க இருக்கான்னு கண்டுபிடி. உயிரோட நீ அவனை கோர்ட்டுல நிறுத்து. சட்டப்படி நான் அவனை தூக்குல ஏத்துறேன். ஓகே?